Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஷியாமா எப்படி ஒரு பெண்மணிக்காக அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கணும் அப்படின்றதற்காக பாபா ஒரு 2 நிமிடங்கள் இந்த துவாரகாமாயில தனியா இருக்கும்போது பேசினார் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். பாபா உடனே ஷியாமா கிட்ட சொன்னாராம், ஷியாமையா அந்த பெண்மணியை நீ வர சொல்லு அப்படின்னு ஷியாமாவும் நேரா அந்த பெண் கிட்ட காமிக்கிறார். வாங்க வாங்க உடனே வாங்க அப்படின்னு அந்த பெண்மணியும் ஓடி வராள். ஷியாமா சொன்ன மாதிரி ஒரு தேங்காயும் ஒரு ஊதுபத்தியும் எடுத்து நேரா பாபா கிட்ட வந்து, பாபா நீங்க தான் எனக்கு குழந்தை பாக்கியம் தரணும், நீங்க ஒரு பெரிய மகான், நீங்க நினைத்தால் இந்த உலகத்துல எது வேணாலும் சாத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேங்காயும் அந்த ஊதுபத்தியும் எடுத்து பாபா கிட்ட இப்படி சமர்ப்பணம் பண்ணி நமஸ்காரம் பண்றாள் அந்த பெண்மணி. உடனே பாபா அந்த தேங்காயை எடுத்து இப்படி குலுக்கி பார்த்தாராம். உள்ள வந்து இந்த கொப்பரை நம்ம சத்தம் கேட்கும் இல்லையா, கட கட கடன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி அந்த தேங்காய்க்குள்ள இந்த சத்தம் கேட்ட உடனே ஷியாமா சொன்னார், பாபா இந்த மாதிரி இந்த தேங்காயில எப்படி சத்தம் கேட்கிறதோ அதே மாதிரி அந்த குழந்தையும் ஒரு சத்தம் பண்ணணும், அந்த அம்மாவோடைய வயிற்றுக்குள்ள ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தையோட சத்தமும் கேட்கணும் அப்படின்னு உடனே பாபா கலகலகலன்னு சிரிச்சாராம். என்ன ஷியாமையா, ஒரு தேங்காய் போய் ஒரு குழந்தைய தருமா? இந்த மாதிரிதான் பக்தர்கள் எடுத்துக்கிறீங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தா அவங்க பண்ணினாங்க அப்படின்னு சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. ஆனா கெடுதல்னா அதுக்கு எம்எல்ஏ அந்த பழிய போட்டு இந்த பாபானாலதான் எனக்கு இப்படி நடந்தது, நான் பாபா பார்க்க ஒவ்வொரு நாளும் துவாரகமாய்க்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் கடவுளே இல்ல ஷியாமையா, ஒரு தேங்காய் வச்சு எப்படி என்னால குழந்தை தர முடியும்? அல்ஹா மாலிக் அப்படிங்கிறார். என்ன, இறைவனே எஜமான், நான் கடவுளோட வேலைக்கார, அப்பேற்பட்ட நான் எப்படி ஒரு தேங்காய் மூலமாக ஒரு குழந்தை தர முடியும் அப்படின்னு கேட்ட உடனே ஷியாமாக்கு பயங்கர கோபம் வருது. பாபா நீங்க போய் இப்படி சொல்லலாமா? நீங்க நினைத்தால் எது வேணாலும் நடக்கும்ன்றது என்ன மாதிரியான பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியும். எனக்கு தெரியும், மஹல்சாக்கு தெரியும், தாத்தியாக்கு தெரியும், பாய்சாமாக்கு தெரியும், லக்ஷ்மி பாய்க்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பாபாவான நீங்க இந்த அம்மாவுடைய கோரிக்கை நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லவே கூடாது பாபா, கண்டிப்பாக நீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்மணியும் அப்படியே கை கூப்பி பாபா முன்னாடி உட்கார்ந்திருந்ததை பார்த்து, நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, பாபாவோடைய மனசு இந்த மெழுகோட ஏதோ ஒன்று அப்படியே தொடுறதுக்கு மென்மையாக சாஃப்டா இருக்கு அப்படின்னா அது அவரோட மனசா.
பாபா கோபமும் படுவார் சில காரணத்துக்காக. ஆனா இந்த சமயம் அந்த பெண்மணியை பார்த்த உடனே ஷியாமா கிட்ட பாபா சொல்றார், ஷியாமையா, நீ இந்த துவாரகாமாயில இருந்து சொல்றதுனால, பாபாவே சச்சரித்தால நீங்க ஒரு இடத்துல படிச்சிருப்பீங்க, இந்த துவாரகாமாய்க்குள்ள நம்ம காலை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த துவாரகாமாயில இருந்துட்டு பாபா எந்த சமயமும் பொய் சொல்ல மாட்டார், நம்ம கோரிக்கை நிறைவேறும் அப்படின்றத உடனே பாபா இதை சொல்றார். இந்த துவாரகாமாயில இருந்து நான் பொய் சொல்லவே மாட்டேன் ஷியாமையா, அதனால நீ சொன்ன மாதிரி நீ கேட்ட மாதிரி இந்த தேங்காயில எப்படி சத்தம் கேட்கிறதோ இந்த பெண்மணியோடைய வயிற்றுலையும் சத்தம் கேட்கும் அப்படின்னு உடனே அந்த பெண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபா சொல்றார், இன்னிலேருந்து கரெக்டா 12வது மாதம் உனக்கு குழந்தை பிறக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் பண்றார். அல்லா பல்லா கரேகா, கடவுள் நல்லதே செய்வார் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அந்த பெண்மணி அங்கேருந்து கிளம்புறாங்க. பாபா சொன்ன மாதிரி கரெக்டா 12வது மாதம் அந்த அம்மா கையில குழந்தை இருக்கு. உண்மையாகவே பாபா விளையாட்டுத்தனமா கேட்டார், ஒரு தேங்காய் ஒரு குழந்தைய தருமா அப்படின்னா இல்ல. ஆனா இந்த மகான் நினைத்தால் நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பார். அதற்கு தேவை ஒரே விஷயங்க, நம்பிக்கை. மனசார அவரை நீங்க நம்பணும், அவ்வளவுதான். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ, பாபா எனக்கு இது பண்ணுவியா மாட்டியா, நான் அடிக்கடி உன் கோவிலுக்கு வரேன், உன்னோட ஸ்லோகம் சொல்றேன், நான் தினம் ஸ்தவனமஞ்சரி படிக்கிறேன், ஆர்த்தி பாடுறேன், இதெல்லாம் விட்டுருங்க. நம்ம பாபாக்காக பண்ணல, நமக்கு நம்ம பக்தியே பாபா கிட்ட காட்டுறோம். அதற்கு அவர் என்ன பதில் எப்போ தரணும், எப்படி தரணும், யாரு மூலமாக தரணும்னு நம்ம நிர்ணயமே பண்ண வேண்டாம், அவர் நிர்ணயம் பண்ணுவார். ஆனா நிச்சயமா கொடுப்பாரு நீங்க நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இதை வந்து நிறைய பக்தர்கள் பார்ப்பாங்க இல்லையா, இந்த லீலையை வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது பாபா துவாரகாமாயில உட்காரும் போது இந்த பெண்மணி வந்து இதை கேட்டாங்க, பாபா வந்து இந்த தேங்காய் இப்படி குலுக்கி காமிச்சார். அதை பல பேர் பார்த்துட்டு இது என்ன சொல்லுவாங்க, பாபா வந்து இப்படி தேங்காயை குலுக்கி பண்ணா அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது. இந்த மாதிரி இருக்கிற பக்தர்கள் அப்படியே சொல்ல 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 இந்த லீலை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு போயாச்சு. இந்த லீலை வந்து நீங்க சாய் சச்சரித்தாலையும் படிச்சிருப்பீங்க. இதை கேட்ட ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, வேற ஒரு பெண்மணி, சரி நம்மளும் பாபா கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு தேங்காயை வச்சு சமர்ப்பணம் பண்ணா நம்மளுக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும்னு அந்த அம்மாவும் ஒரு கணவரும், அதாவது ரெண்டு பேர், ஒரு கப்பிள், ஒரு தம்பதியர் நேரா பாபா கிட்ட ஒரு தேங்காயும் ஊதுபத்தி எடுத்துன்னு போறாங்க. பாபா நீங்க வந்து ஒரு தேங்காயை வச்சு பல பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், எங்களுக்கும் நீங்க தரணும் அப்படின்ற ஒரே கோரிக்கையை வச்சு ஷிரடிக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஷிரடிக்கு பயணம் பண்ணி துவாரகா மாய்க்கு அவங்க போயாச்சு.
போயிட்டு அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் பாபாவோட காலில் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி, பாபா எங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தணும் அப்படின்னு தேங்காயும் ஊதுபத்தியும் பாபா கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வராங்க. பாபா சொல்றார், நீ கவலையே படாத, அல்லா பல்லா கரேகா. பாபா வந்து யாருக்கும் ஒரு பேதபாவம் பார்த்ததே கிடையாதுங்க. நம்மளா நினைச்சுக்கிறோம், அவங்களுக்கு நடத்தியிருக்கார், இவங்களுக்கு நடத்தியிருக்கார், அவங்களுக்கு மிராக்கிள் பண்றார், எனக்கு பண்ணல. இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பாபா பண்ணுவார். அதற்கு இந்த லீலையே ஒரு பெரிய உதாரணம். என்ன கேட்கிறார்? நம்பிக்கை, அவ்வளவுதான். அப்ப இந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, பாபா அவங்களுக்கு பண்ண மாதிரி எனக்கும் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணோன்னே பாபா சொல்றார், அல்லா பல்லா கரேகா, இறைவன் நல்லதே செய்வார், நீ கவலையே படாம வீட்டுக்கு போய் இந்த தேங்காயை உடைச்சு சாப்பிடு, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த தம்பதியரை வழி அனுப்பி வைக்கிறார் பாபா. ரெண்டு பேரும் துவாரகா மாயிலேருந்து வீட்டுக்கு வரும் பொழுது, வீட்டுக்கு வந்த அந்த சமயம் கணவர் மனைவியோட முகத்தை பாக்குறார். பார்த்தோன்னே என்னவா ஆச்சு அப்படின்னு கேட்கிறார். உடனே இவங்க கேட்கிறாங்க, இந்த பெண்மணி கேட்கிறாங்க உங்க கணவர்கிட்ட, என்னங்க ஆச்சு அப்படின்னு. உன் மூக்குத்தி எங்க போச்சு அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த அம்மா சொல்றாங்க, மூக்குத்தி அப்படின்னு தொட்டு பார்க்கும் பொழுதுதான் தெரியறது அவங்களோட மூக்குத்தி காணோம் அப்படின்னு. நீங்க நிறைய பேரு பார்த்திருக்கீங்கன்னா பெரிய மூக்குத்தி எல்லாம் போட்டிருப்பாங்க. ரொம்ப அதாவது ஒரு மங்களகரமானது அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண்மணி அந்த மூக்குத்தி போடுறதே ஒரு அழகு, மங்களகரம், ஆஸ்பீஷியஸ் அப்படின்னு சொல்லணும். அப்போ அது பார்த்தா அந்த மூக்குத்தி காணோம் அப்படின்னு அந்த கணவன் மனைவி தெரிஞ்சின்ற உடனே அந்த மனைவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழறாங்க. இதுதான் அந்த பாபா பண்றதா, ஒரு குழந்தை பாக்கியம் கொடு அப்படின்னா அவங்க வந்து இன்னும் வேற மாதிரி எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, கணவருக்கு ஏதோ ஆபத்து வருமோ, மூக்குத்தி காணோம் அப்படின்னு போன உடனே கணவருக்கு ஏதோ ஆபத்து வருமோ, கணவனும் விட்டுட்டு போய் குழந்தையும் இல்லாம இருந்தா நம்ம என்ன பண்ண போறோம்னு பயங்கரமா அழறாங்க. அழுது சொல்றாங்க, என்ன பாபா இப்படி பண்றா, எனக்கு பிடிக்கவே இல்லை, இப்படி போற துவாரகமாய்க்கு ஏண்டா போனோன்னு இருக்கு, பாபாவை ஏன் நம்புறோன்ற அளவுக்கு பாபா பண்றா, இந்த மாதிரியா கஷ்டம் தரணும், குழந்தை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, மூக்குத்தி இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினது அதுவும் போச்சு, இதனால உங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா வேற இருக்குங்க அப்படின்னு அந்த மனைவி கதறி அழும் பொழுது ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, நம்ம பாபா கிட்டேயே போய் கேட்போம், ஏன் இப்படி பாபா பண்ணார், பாபா இந்த கஷ்டத்தை நம்மளுக்கு ஏன் கொடுத்தார் அப்படின்னு நம்ம போய் கேட்போம் அப்படின்னு அந்த கணவர் சொல்ல மனைவி சொல்றாங்க, வேண்டாம், அப்பேற்பட்ட பாபாவை எனக்கு பார்க்கவே வேண்டாம், இந்த மாதிரியா பண்ணணும், ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணாரா, அவங்களுக்கு தேங்காய் இப்படி குலுக்கின உடனே குழந்தை வரும்னு சொல்லி நம்மளையும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கலாம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கணும், அமங்கலமா இருக்கு, இது வேண்டவே வேண்டாம், எனக்கு பாபா பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணோடனே அந்த கணவர் சொல்றார், இல்லம்மா நீ வா, நம்ம பாபா கிட்ட போய் கேட்கலாம்.
கண்டிப்பா பாபா நல்லதே செய்வார், நம்ம போய் கேட்போம், உங்களுக்கு தாங்க இந்த மாதிரி நம்பிக்கை, தேவையில்லாத நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு மனைவி திட்ட ரெண்டு பேரும் துவாரகாமாய்க்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி துவாரகாமாய்க்கு கிளம்புறாங்க. அங்க பாபா சொன்ன பதிலை கேட்டு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு அவங்களுக்கு உண்மையா இது பாபா சொல்றதை நம்புறதா வேண்டாமான்ற அளவுக்கு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி பாபா என்ன பதில் இந்த தம்பதியருக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.